பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைமில் மூட் ஸ்விங் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து அவங்க தானாக எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ப்ராப்ளம். அதே மாதிரி இரவு சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, தனிமையில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் இல்லைங்க, எனக்கு சப்போர்ட்டிவாக பேசுறது கூட யாரும் இல்லைங்க. அப்போ அப்போது அந்த லோன்லினஸ் என்ன ஆகும்னா அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ முக்கியமாக நம்ம உடலில் அட்ரினல் கிளான்ஸ், அதாவது கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய கிளான்ஸ் தான் அட்ரினல் கிளான்ஸ். ஸோ இதில் கார்டிசோல் ஹார்மோன் செக்ரேட் ஆகும்போது அடிக்கடி நமக்கு என்ன ஆகும்னா மன அழுத்தத்தை உண்டாக்கும். ஸோ இது அதிகமாக செக்ரேட் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும்னா உடலில் வந்து ஒரு ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கும், பயமான ஒரு உணர்வு, உடல் உஷ்ணமாக இருக்கிறது, மூச்சு விடுறதே சூடாக இருக்கிறது, படபடப்பு ஏற்படுறது, எல்லார்கிட்டையும் இருந்து விலகி தனிமையில் இருக்கணும். நார்மலாக ஒரு விஷயம் பேசும்போது கூட நம்மளால் பேச முடியலை, அவங்க முகத்தை பார்த்தோ கண்ணை பார்த்தோ பேச முடியல, ஒரு பய உணர்வு இருக்குது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும்.